Karthigai Deepam சீரியலோட இன்றைக்கான எபிசோட் தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஒரு வழியாக ஆனந்த் வந்து நம்ம மீனாட்சியை புரிஞ்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மீனாட்சிக்கு பண்ணது எவ்வளோ பெரிய துரோகம் அப்படின்னு சொல்லி ஆனந்த் வந்து புரிஞ்சுக்கிறாரு. கார்த்திக் புரிய வைக்கிறாரு. எப்படின்னா ரியா வந்து பேசின அந்த வீடியோ ரெக்கார்டு, ஸோ அந்த வீடியோ ரெக்கார்டெல்லாம் பார்த்துட்டு ஆனந்த் வந்து இவ எப்படிப்பட்ட துரோகத்தை எனக்கு பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல, பணத்துக்காக தான் என்ன லவ் பண்ணுற மாதிரி லவ் பண்ணி ஸோ என்ன கார்னர் பண்ணி ஏமாத்திருக்கா, நம்ம லைஃப்குள்ளேயே வந்திருக்கா, அதுக்காக உங்கள் எல்லாரையுமே நான் வந்து பகைச்சிக்கிற மாதிரி ஆகிருச்சு. ஸோ அவளை நான் சும்மா விட மாட்டேன், அவளை இன்றைக்கே கொன்று போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்திரத்தோட கிளம்புறாங்க. இங்கே பாரு அண்ணா, இது வந்து கோவப்படுற டைம் கிடையாது, இங்கே பாட்டி வேற வந்திருக்காங்க, இந்த நாளில் நம்ம எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணுமே தவிர இந்த இடத்துல வச்சு அவங்கள நம்ம வந்து அசிங்கப்படுத்தக்கூடாது, நம்ம குடும்பத்துக்கும் அசிங்கத்தை தேடக்கூடாது அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து எடுத்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவை அந்த இடத்துல வச்சு ஆனந்த் வந்து அடிக்கிறாங்க. இழுத்து கொண்டு போய் மண்டபத்தை விட்டு வெளியில் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு போகிறாங்க. நில்றி அப்படின்னு சொல்லி ஆனந்த் வந்து பலர் பலர்னு அவங்க கன்னத்தில் அடி அழு அடிக்கிறாங்க. நம்ம ஆனந்த் வந்து ரியாவுடைய கன்னத்தில் என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டல அப்படின்னு சொல்கிறாங்க. நிறுத்துங்க, எதுக்காக என்னை அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பணத்துக்காக தான் உங்களை வந்து காதலிச்சேன், ஆனால் வந்து உங்களை நான் உண்மையாக காதலிச்சேன் அப்படிங்கிற மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, என் மனைவி மீனாட்சிக்கு இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்கேன், அது மட்டும் இல்லாமல் உன் புருஷனை விட்டுட்டு வந்து என் கூட பணத்துக்காக தான் என் குடும்பத்தில் இப்படிப்பட்ட பல பிரச்சனைகளை உண்டு பண்ணி எங்கள் குடும்பத்தையே வந்து ரெண்டாக்கிட்ட அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. என் தம்பி கார்த்திக் எவ்வளோ நல்லவன், ஸோ அவன் அவனை போய் என்னை வந்து சவால்லாம் விட வச்சு அவன்கிட்ட அவனை தப்பாலாம் பேச வச்சு எங்கள் அண்ணன் தம்பிங்களே பிரிச்சுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இப்போதைக்கு இங்கே எதுவும் பண்ண வேண்டாம், விட்டுரு இந்த ரியாவை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரியா வந்துட்டு என் வாழ்க்கையே போயிடுச்சு, இந்த வீட்டுக்கு எதுக்காக வந்தேன்னா அந்த லட்சியம் வீணாயிடுச்சு, எல்லாமே இந்த கார்த்தியால் தான், கார்த்தி தான் வந்து இங்கே ஆனந்தை இப்போ என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டான், இன்னொரு பக்கம் அந்த மீனாட்சியை அங்கேருந்து காப்பாற்றிட்டு வந்துட்டான், இவனால தான் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு, அந்த கோவத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வேற ஒரு துப்பாக்கியை எடுத்து வச்சுருக்காங்க, அந்த துப்பாக்கிக்கு யார் பலியாக போகிறா, ரியாவுடைய கோபத்துக்கு யார் பலியாக போகிறா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னொரு பக்கம் பாட்டியை வந்துட்டு இந்த கல்யாண நாள் முடிஞ்சதோட இன்னும் ரெண்டு நாள் வந்து இருந்துட்டு போக சொல்கிறாங்க வீட்டில் எல்லாருமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்த் வந்து மீனாட்சி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க வீட்டுக்குள்ளே. நில்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ஆனந்த். இப்படியே மீனாட்சி என்னை கூட்டிகிட்டு போவீங்களா அப்படிங்கிறாங்க ஆனந்த். அப்போது என்ன பண்ணணும், இப்போ தான் சேர்ந்துருக்கோம், மறுபடியும் பிரிச்சிடாதீங்களா அப்படின்றாங்க. அப்போது உங்கள் பொண்டாட்டியாக அவங்கள நீங்கள் உரிமையோட கூட்டிகிட்டு போகணுன்னா அவங்க கழுத்தில் தாலி இருக்கணும்ல, தாலி எங்கே அப்படிங்கிறாங்க. அப்போது அந்த இடத்துல நம்ம மீனாட்சியும் மீனாட்சியும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தீபாவும் கார்த்தியும் அவங்களோட தாலியை வந்து பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வந்து அவங்க கையில் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ ஆனந்த் வந்து மீனாட்சியோட கையில் மீனாட்சியோட கழுத்தில் தாலியை கட்டுறாங்க. இன்றைக்கி தான் அப்பா அம்மாவோட கல்யாணம்னாலும் உங்களோட கல்யாணம்னாலும் இன்றைக்கி தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கே வந்து சந்தோஷமாக இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ரியா பயங்கர வயித்தெரிச்சலோடு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நகட நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.